ஹாய், நம்ம இப்போது குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு ஸ்நாக் ரெசிபி, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஈஸி ஸ்நாக் ரெசிபி ஒன்று எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Baby corn fritters. இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ பேபி கார்ன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு பவுலில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த பேபிகார்ன் ஃப்ரிட்டர்ஸ் செய்கிறதுக்கு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா பவுடர், உப்பு, 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போது இந்த எல்லா ஐட்டம்ஸும் நம்ம இந்த பேபி கார்ன் கூட நல்லா மேரினேட் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து லைட்டாக நம்ம பெரட்டின மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேபிகார்ன் இந்த மாதிரி வேக வச்சுட்டு நான் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது சூடாக இருக்கிறப்போ நான் இது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணுறதுனால நான் இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் தான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது இந்த எல்லா ஐட்டம்ஸும் இந்த பேபிகார்ன் கூட நல்லா கோட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது டீப் ஃப்ரைக்கு ஆயில் ரெடியாக இருக்குது. ஆயில் நல்லா சூடாக இருக்கிறப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கார்ன் ஃப்ரிட்டர்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியாக பேபி கார்ன் ஃப்ரிட்டர்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஒரு ஸ்நாக் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள்.